அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் -27. என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. சங்கீதம் 31வது அதிகாரம் 15வது வசனம். தேவனுக்கென்று தங்களை தத்தம் செய்த ஊழியக்காரர் ஆட்டுக்குட்டியானவரை பின்பற்ற தங்களை ஒப்பு கொடுத்தது முதல் தங்கள் ஜீவனை தேவனுக்கென்று பலியாக செலுத்த கடமைப்பட்டுள்ளனர். எத்தருணத்திலும் தேவன் இவர்களை எந்த நிலைக்கு ஒப்பு கொடுத்தாலும் தேவ சித்தம் ஆக கடவது என்பதே இவர்கள் சிந்தையாக இருக்க வேண்டும். எலியா வகுப்பாராக அழைக்கப்பட்டோர் தேவ சித்தமின்றி தங்கள் தலையின் ஒரு முடியாகிலும் கீழே விழுவதில்லை என்று விசுவாசித்து எலியா வகுப்பாரின் தலையான கிறிஸ்து சொன்னபடி, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ என்று இவர்களும் சொல்லக்கூடியவர்களாயிருக்க வேண்டும். இதனை கவிஞர் குறிப்பிடும் போது, நான் காண்கிறதில் திருப்தி அடைவேன், ஏனெனில் என்னை நடத்துகிறவர் என் தேவன். ரீபிரிண்ட் 3408.
வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் சவாலான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். முழுமையான சரணாகதி இல்லைன்னா அர்ப்பணிப்புனா உண்மையில என்ன அர்த்தம்? இதுக்காக நாம அக்டோபர் -27 தேதியிட்ட மன்னாங்கிற ஒரு மூலத்தை எடுத்துக்கிறோம். இது ஒரு தினசரி தியான வழிகாட்டி மாதிரி. இதோட மையக்கரு என்னன்னா சங்கீதம் 31:15, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. சரி, இந்த மூலம் இந்த வசனத்தை எப்படி விளக்குது? குறிப்பா அர்ப்பணிப்பு, தியாகம், அப்புறம் கடவுளோட சித்தத்தை ஏத்துக்கிறது, இத பத்தியெல்லாம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மூலம் சொல்லுது, இறைவனுக்காக தங்களை முழுசா அர்ப்பணிச்சவங்க. இங்க ஆட்டுக்குட்டியானவரை பின்பற்றுபவர்கள்னு சொல்றாங்க. அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிட்ட விசுவாசிகள். அவங்க வாழ்க்கைய சும்மா வாழறதுக்கு இல்லாம தியாகத்துக்காகவே ஒப்பு கொடுத்தாங்களாம். இது கொஞ்சம் தீவிரமான நிலைப்பாடு இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா அந்த அர்ப்பணிப்போட ஆழம். மூலம் என்ன சொல்லுதுன்னா, அப்படிப்பட்டவங்க அவங்க அர்ப்பணிப்போட முழு அர்த்தத்தை உணர்ந்திருந்தா கடவுள் எந்த வழியில எந்த நேரத்துல அவங்க வாழ்க்கையோட முடிவு அனுமதிச்சாலும் அதை சந்திக்க தயாரா இருப்பாங்களாம். இது சும்மா சொல்ற விஷயம் இல்ல, இது மரணத்தையே சந்திக்கிற ஒரு மனநிலையை பத்தி பேசுது.
அந்த மனநிலையை இன்னும் சரியா புரிஞ்சுக்க மூலம் எலியா வகுப்பினர்னு ஒரு குழுவை பத்தி பேசுது. அது என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? இது எல்லா விசுவாசிகளையும் குறிக்குதா?
சரி, இங்க எலியா வகுப்பினர்ங்கிறது இந்த ஸ்பெசிபிக் மன்னா மூலத்துல பயன்படுத்துற ஒரு சொல்லுதான். இது கடவுளோட முழுமையான பராமரிப்பு, அவரோட கட்டுப்பாடு மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கிற ஒரு சில விசுவாசிகளை குறிக்கிற மாதிரி தெரியுது. அவங்கள பத்தி சொல்லும்போது மூலம் என்ன சொல்லுதுன்னா, அவங்க தங்கள் தலையின் ஒரு மயிர் கூட இறைவனின் அனுமதியின்றி விழாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லுது. இது லூக்கா 12.7 மாதிரி வசனங்களை ஞாபகப்படுத்துது. ஆனா இங்க அது இந்த குறிப்பிட்ட குழுவோட ஆழ்ந்த நம்பிக்கையோட அடையாளமா சொல்றாங்க.
ஓ, அப்படியா? ஆக தியாகத்துக்கு தயாரா இருக்கிறது மட்டும் இல்ல, வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயம் கூட கடவுளோட கட்டுப்பாட்டுல இருக்குங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை, இது ரெண்டும் சேர்ந்ததுதான் அந்த முழுமையான அர்ப்பணிப்புன்னு மூலம் சொல்லுதா?
அப்படிதான் தெரியுது. இந்த ரெண்டு கருத்தும் ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்கு. அந்த முழுமையான கட்டுப்பாட்டு மேல இருக்கிற நம்பிக்கை தான் எந்த சூழ்நிலையும் ஏன் மரணத்தை கூட ஏத்துக்கிற தைரியத்தை கொடுக்குதுன்னு சொல்ல வராங்க. இதை இன்னும் விளக்குறதுக்காக மூலம் ஒரு சக்தி வாய்ந்த கேள்வியை கேக்குது.
ஆமா ஆமா, அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. மீட்பர், அதாவது இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தினதா சொல்ற ஒரு மனப்பான்மை, என் பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ, யோவான் 18:11 இருந்து வர்ற இந்த மேற்கோள். கெத்செமனே தோட்டத்தில் அவர் பட்ட பாடுகளை ஏத்துக்க தயாரா இருந்தது குறிக்குது இல்லையா? அதாவது கடவுள்கிட்ட இருந்து வர்றது எதுவா இருந்தாலும், அது சந்தோஷமோ கஷ்டமோ, அதை அப்படியே ஏத்துக்கிற மனநிலை.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது சும்மா தத்துவமா ஏத்துக்கிறது இல்ல, இது செயல்ல தெரியிற ஒரு மனநிலை. இங்க பாத்திரம்ங்கிறது கடவுளால் நியமிக்கப்பட்ட அனுபவங்கள்னு வச்சுக்கலாம். அத மறுக்காம கேள்வி கேட்காம ஏத்துக்கிறது, அதத்தான் இங்க சொல்றாங்க. இத நாம நம்ம அன்றாட வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கும்போதுதான் அதோட சவால் புரியும்.
உண்மைதான். எல்லாத்தையும் கடவுளோட சித்தம்னு பாக்குறது ஒரு விஷயம். ஆனா கஷ்டங்கள் வரும்போது அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிறது அது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மனநிலையை அடையறதுக்கு எப்படின்னு மூலம் ஏதாவது வழி சொல்லுதா?
இல்ல, நேரடியா வழிமுறைகள் எதுவும் கொடுக்கல. ஆனா ஒரு கவிஞரோட வார்த்தைகளை மேற்கோள் காட்டுறாங்க. அது மூலமா அந்த மனநிலையோட விளைவு எப்படி இருக்கும்னு சொல்றாங்க. நான் காணும் எந்த நிலையிலும் திருப்தி அடைகிறேன், ஏனெனில் என் தேவனே என்னை வழிநடத்துகிறார். அதாவது எல்லா சூழ்நிலையும் கடவுளோட வழிநடத்துதலா பார்க்க ஆரம்பிச்சா அதுல ஒருவித திருப்தி கிடைக்கும்னு சொல்றாங்க. இது ஒரு விளைவு மாதிரி, ஒரு பரிசு மாதிரி.
அப்ப மொத்தமா பார்த்தா இந்த மன்னா பகுதி என்னதான் சொல்ல வருது? சங்கீதம் 31:15, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறதுங்கிறத எப்படி விளக்குது?
நாம பார்த்த வரைக்கும் இந்த மூலம் சங்கீதம் 31:15 ஒரு தீவிரமான அர்ப்பணிப்புக்கான அழைப்பா காட்டுது. இது சும்மா நம்பிக்கை மட்டும் இல்ல, தியாகத்துக்கு தயாரா இருக்கிறது, கடவுளோட முழுமையான கட்டுப்பாடு மேல நம்பிக்கை, ஒரு முடி கூட அவர் இல்லாம விழாதுங்கிற அளவுக்கு. அப்புறம் அந்த பிதாவின் பாத்திரத்தை ஏத்துக்கிற மனநிலை, அதாவது நல்லது கெட்டது எல்லாத்தையும் கேள்வி கேட்காம ஏத்துக்கிறது. இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் அந்த அர்ப்பணிப்பு. இதோட உச்சக்கட்ட வெளிப்பாடு தான் எந்த சூழ்நிலையிலும் திருப்தியா இருக்கிறது.
ஆக முழுமையான அர்ப்பணிப்பு, கடவுள் சித்தத்தை அப்படியே ஏத்துக்கிறது, அதனால வர்ற மனநிறைவு, இதுதான் இந்த மூலத்தோட முக்கிய செய்திகள்னு சொல்லலாம். இது நிச்சயமா நம்மளை யோசிக்க வைக்குது. இந்த ஆழமான ஆய்விலிருந்து நீங்க என்ன எடுத்துக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுது?
ஆமா, நாம இங்க பார்த்த கருத்துக்கள்லாம் ரொம்ப ஆழமானதுதான். இத நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்விய வைக்குது. இந்த மூலத்துல சொன்ன மாதிரி ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு, கஷ்டங்களையும் கடவுள் சித்தமா ஏத்துக்கிற மனநிலை, இது இன்னைக்கு இருக்கிற வேகமான, பெரும்பாலும் நம்மளையே முன்னிறுத்துற உலகத்துல எப்படி பொருந்தும்? இத உண்மையிலேயே கடைபிடிக்க முடியுமா? இல்ல இத சும்மா ஒரு அடைய முடியாத இலட்சியமா? இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.